அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய நேயர்களே, விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வைகாசி மாதம் முப்பத்தோரு நாட்கள். இந்த மாதத்தில் சில விசேஷங்கள் உண்டு. அதே போல் கிரகங்களுடைய ஆளும் தன்மையானது சில விசேஷ தன்மை கொண்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் வைகாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லக்கூடியது. இது வந்து எதில் வரும் அப்படின்னா, பெருமாள் ஆலயங்களில் நம்ம எப்படி சிவாலயத்தில் பிரதோஷமோ அந்த மாதிரி பெருமாள் ஆலயத்தில் விஷ்ணுபதி ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க அந்த மாத பிறப்பன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. அது புண்ணிய காலம். அதில் பல கோவில்களில் நம்ம எப்படி ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை மாதம், மாதம் மாதம் அமாவாசை எள்ளு தண்ணி விடுறோமோ முன்னோர்களுக்கு, அதுபோல் பெருமாள் ஆலயங்களில் சில வைபவங்கள் பண்ணி அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பால் எள்ளுனால தர்ப்பணங்கள் பண்ணுவாங்க முன்னோர்களுக்கு. அது ரொம்ப விசேஷமானது. ஆனால் அதெல்லாம் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது, பல கோவிலில் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது தெரியாது. அதனால் இதை வந்து இது முறை, அந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாதத்தில் இரண்டாம் நாள் சங்கட சதுர்த்தி வருது. அடுத்த மாதத்தினுடைய பத்தாம் நாள், அதாவது இருபத்தி நாலு அஞ்சு சனி மகா பிரதோஷம் வருது. உங்களுக்கு சனி பிரதோஷத்தை பற்றி தெரியும். அடுத்தது அமாவாசை இருபத்தி ஆறாம் தேதி அமாவாசை வந்துடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் சித்திரை மாதம் நாலு அஞ்சில் ஆரம்பித்து இந்த இருபத்தெட்டு அஞ்சில் அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடுறது. அதுக்கு மேலே முகூர்த்தங்கள், கிரகப்பிரவேசம் இத்தியாதி, முடி இறக்கிறது, காது குத்துறது, இந்த மாதத்தில் ஏதாவது திட்டமிட்டிருந்தால் இது அக்னி நட்சத்திரத்தில் ஏன் போய் செய்வானே அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடாது தான். கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. வீட்டில் யாகங்கள்லாம் வளர்த்தக்கூடாது. இந்த அக்னி நட்சத்திரத்தில் மரங்களை வெட்டக்கூடாது. செடி மரம் தேவையில்லாத மரம் வெட்டுறேன் அப்படின்லாம் வெட்டக்கூடாது. அதே போல் வீடு கட்டுறது, வீடு மூடுதல் கூடாது. அதாவது இந்த காங்கிரீட் போடுறதெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடாது. சில பாரம்பரியமான சில விஷயங்களை செய்ய மாட்டார்கள். கோவில் கும்பாபிஷேகம் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. அதுவும் மாரியம்மன், காளியம்மன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கெல்லாம் அக்னி நட்சத்திரத்தில் தாராளமாக கும்பாபிஷேகம் பண்ணலாம். அடுத்ததாக நாலு ஆறு அந்த நாளில் வாஸ்து புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் நித்திரை விட்டெழுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அன்னைக்கு பத்து மணியிலிருந்து பத்தே முக்கால் வரைக்கும் இந்த வாஸ்து பூஜை பண்ணக்கூடியது, பூமி பூஜை பண்ணக்கூடியது, வீட்டுக்கு காங்கிரீட் போடுறதா இருந்தால் அந்த காங்கிரீட்டுக்கு பூஜை போட்டு காங்கிரீட் பண்ணுறது, இல்லை ஏற்கனவே பூமி பூஜை போட்டிருந்தோம் கட்ட ஆரம்பிக்கல அப்படின்னா இப்போ கட்ட ஆரம்பிக்கிறது. அதே போல் பூமியில் ரொம்ப நாளாக கட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இடம் வாங்கிட்டோம் கட்ட முடியல, பண வசதி இல்லை, வரல, லோன் கிடைக்கல, இல்லை சும்மா வாங்கி போட்டு ரொம்ப நாளாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் என்ன பண்ணணும்னா, இந்த வாஸ்து புருஷ நித்திரை விட்டுறதுல அன்னைக்கு உங்கள் மனையில் கால் வைக்கணும், கொஞ்சோண்டு மஞ்சள் குங்குமமாவது போடணும், முடியிறவங்க விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா பசுமாடை உங்கள் இடத்துல ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ கட்டி போடலாம். பசுமாடை வளர்த்துறவங்ககிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்து கூட கட்டி போடலாம். இன்றைக்கெல்லாம் பசுமாடு கூட்டிகிட்டு வந்தால் அது ஒரு தொழில். பசுமாடு கண்ணை கூட்டிகிட்டு வந்தால் ஆயிரம் ரூபாய் சார்ஜு. நடத்தி கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, வண்டியில் கூட்டிகிட்டு வந்தால் வண்டி சார்ஜு. அதெல்லாம் கொண்டு வந்து பசுமாடை அங்கே விட்டு அந்த பசுமாட்டினுடைய கோதூளி அப்படின்னு சொல்லக்கூடியது பசுமாட்டு கால் குழம்பு பட்ட தூசுகள் அந்த இடத்துல தூசாகும். அப்படி தூசாச்சுன்னா ஒரு நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக அந்த மனை இருக்கும். அதை அன்னைக்கு பண்ணலாம். அடுத்தது ஆறாம் தேதிக்கு மேலே குரு அஸ்தமன காலமாக இருக்கிறதுனால அது வந்து ஆறு ஆறுலேருந்து ஆரம்பித்து ஆறு ஏழு வரைக்கும், அதாவது ஆணி இருபத்தி ரெண்டு வரைக்கும் குரு அஸ்தமன காலம். இந்த காலங்களில் ரிக்வேதத்தை பின்பற்றக்கூடிய பிராமண சமூகத்தை தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க தான் ரிக்வேதத்தில் இருப்பாங்க. அவர்கள் கண்டிப்பாக வீட்டில் திருமணம், கிரகப்பிரவேசம் அப்படின்னு சுப நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. உபநயனம், கிரகப்பிரவேசம், விவாகம் இதெல்லாம் இந்த குரு அஸ்தமன காலத்தில் பண்ணக்கூடாது. இது ஒரு முக்கிய குறிப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்து ஆறில் வைகாசி பௌர்ணமி, விசாக நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய நட்சத்திர திருநாள். பல முருகனுடைய ஆலயங்களில் தேர் திருவிழா நடக்கும், இல்லைன்னா வைபவங்கள் நடக்கும். அது ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் ரெண்டு சங்கடகர சதுர்த்தி வருது. மாதத்தினுடைய இரண்டாம் நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி, மாதத்தினுடைய கடைசி நாள் ஒரு சங்கடகர சதுர்த்தி. இது பூர்ண கிருஷ்ணபட்ச சதுர்த்தின்னு பேர். மாதத்தில் அதிச அதி விசேஷம், அதாவது பலம் ஜாஸ்தி. இந்த சதுர்த்தி ரெண்டு சதுர்த்திக்குமே பலம் ஜாஸ்தி. அன்னைக்கு விநாயகர் ஆலயத்தில் போய் சங்கடகர சதுர்த்தி அபிஷேகத்தை பார்க்கறது, தீபாரணை பார்க்கறது, அர்ச்சனை பண்ணிக்கிறது, கண்டிப்பாக பிரசாதம் வாங்கி பிரசாதம் வாங்கிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இந்த மாதத்தில் இந்த சிறப்பெல்லாம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தால் இந்த மாதத்தில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு பெயர்ச்சி நடந்துடுறது, ராகு பெயர்ச்சி நடந்துடுறது. அதனால் குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுச்சு. ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறது, கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வந்துடுது. இதை ஒட்டித்தான் பலன். இந்த ராகு கேது பயிற்சி நடந்துருச்சு. வாக்கிய பஞ்சாங்கப்படி, திருக்கணித பஞ்சாங்கப்படி எடுத்தால் பதினெட்டு அஞ்சு பதினாலு அஞ்சுன்னு சொல்லக்கூடிய இந்த மே மாதம், அதாவது இந்த வைகாசி மாதம் பிறந்த உடனேயும் திருக்கணிதத்துலேயும் அதே பலன் தான். இந்த சனி பெயர்ச்சி மட்டும்தான் ஒரு கான்ட்ரவர்சியில் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாசி மாதம்தான் வருது அப்படிங்கிறது கரெக்டு. இப்போ சனி பெயர்ச்சி நடந்துருச்சுன்னு சொல்லி போன மாதம் எல்லாம் சொன்னா சொன்னாங்க இல்லையா? நான் சனி பெயர்ச்சிக்கு பலன் போடலை. ஏன்னா சில குழப்பத்தில் விஷயத்தை வச்சு சனி பெயர்ந்ததாக சொல்லி எல்லாரும் சரி திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி ஆயிடுத்து அதை அப்படி வச்சுக்கலாம். ஆனால் நட்சத்திர சாரம் இன்னும் மாறாமல் இருக்கும் பொழுது அது அப்படி சனி பெயர்ச்சி யார் தான் சொல்கிறது சொல்கிறாங்க. அந்த டிபேட்டுக்கு நான் போக விரும்பலை. அதனால் இந்த மாதம் இது குரு பெயர்ச்சி ஆனதாக தான் வச்சுக்கணும். ராகு கேது பெயர்ச்சி ஆகிருக்கு. பட் இந்த மாசத்துல தான் இந்த குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் தங்களுடைய சிறப்பான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும். அதையொட்டி இந்த மாதம் இனி பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பான மேஷராசி என்பர்களே, இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு கிரக அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் வலுவாக தான் இருக்குது. சனி பகவான் கும்பத்தில் இருக்கிற மாதிரி வச்சு பலனை சொன்னாலும் சரி, மீனத்தில் இருக்கிற பலனை சொன்னாலும் சரி, மேஷராசிக்கு சில சங்கடமான சில விஷயங்கள்லாம் நடக்கத்தான் செய்யும். முயற்சி ஸ்தானத்தில் கொஞ்சம் தடுமாட்டம் இருக்கும். நினைத்த காரியங்கள் உடனே நடக்கிறதுக்கு நம்மளுடைய எண்ணங்கள் தான் வேகமாக போகும், காரியங்கள் நிதானமாக தான் நடக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் அப்படின்னு சொல்லக்கூடிய அபரிமிதமான சில வேறுபாடான கற்பிக்கக்கூடிய வேறுபாடான சில விஷயங்களை, ஸ்போர்ட்ஸு, மியூசிக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபாடு காமிப்பாங்க. ஆனால் எதுலேயுமே இவங்க வந்து முழுசாக எதையுமே கற்றுக்க மாட்டாங்க. இது சின்ன வயசில் ஆரம்பித்தா பெரிய வயசு வரைக்கும் அது அப்படி தான் இருக்கும். அதனால் விருப்பப்பட்டால் எந்த துறையை வேணாலும் எடுத்துக்கிண்டு அதில் குழந்தைகளை அனுப்புறது நல்லது. மற்றபடி தானாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மாணவ மாணவிகளாக தான் இந்த ராசிக்காரர்கள் இருப்பாங்க. திருமணத்துக்கு தடை நீங்கக்கூடிய மாதம் இது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயங்கள், முடிவில்லாத நிலையில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் திருமண சம்பந்தத்தில் இந்த மாதத்தில் கொஞ்சம் கைகூடும். புத்திர பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது சத் சந்தான புத்திர பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் இந்த மாதத்தில் கொஞ்சம் ஒரு ராஜயோக பலனாகவே வச்சுக்கலாம். நிறையா பேருக்கு இந்த மாதம் இந்த விஷயத்தில் ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கக்கூடிய செய்திகள் வரக்கூடிய மாதம். ஒரு இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் வேலை அப்படிங்கிற விஷயத்தில் ஈடுபாடு காமிச்சு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இருபத்தாறு வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேறு இடத்துக்கு மாறுறது கூட நடக்கும். இது பல ராசிகளுக்கு இருக்குது. பன்னெண்டு ராசிக்கும் இதுதான் பலன். சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அடுத்தடுத்த இடம், அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியனும் ஒன்பதாம் அதிபதியான குருவும், அப்போ அஞ்சு ஒம்பது அப்படிங்கிறது நீங்கள் ஜாதகத்தில் வாங்கி வந்த வரன் வரம், அந்த வரம் வேலை செய்யும். அதனால் லட்சுமி கடாட்சமாக இருக்கும். எந்த காரியத்தை வேணாலும் கொஞ்சம் முன்னெடுத்து சிறப்பாக செய்கிறது நல்லது. அதே போல் முப்பது வயதுக்கு மேலே நாற்பது வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் வேலையில் ஒரு சிறப்பான ஒரு விஷயங்கள், நல்ல மே வளர்ச்சி, மேம்போக்கான விஷயங்கள், தொழிலில் லாபம் கிடைக்கிறது, வியாபாரம் புதுசாக ஆரம்பிக்கிறது, இல்லை வியாபாரத்தில் நல்ல ஒரு மன மகிழ்ச்சியோட வியாபாரத்தை செய்கிறது, உத்தியோகத்தில் மனசு ஒன்றி வேலை செய்கிறது, சுறுசுறுப்பு குறையாமல் உங்களுடைய நல்ல விஷயங்கள்லாம் நிறையா நடக்கும். மனைவி கிட்ட அந்யோன்யம் இருக்கும். எதை நினைச்சாலும் அது நல்லதாகவே நினைக்கக்கூடிய விஷயம். கெட்டது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈடுபாடு காமிச்சா கூட அது கடைசியில் நடக்காது. அதாவது கெட்டதை தடுக்கக்கூடிய விஷயத்தை இந்த கிரகங்கள்லாம் பார்த்துக்கிறது. நீங்கள் அனாவசியமாக சில விஷயங்களை செஞ்சு உங்களுக்கு கட்டத்தையும் சிரமத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயத்தை இந்த கிரகங்கள் தடுத்துருது. கிரகமே அந்த கிரகங்களே என்ன பண்ணுறது, நவக்கிரகங்கள் உங்களை செய்ய விடாமல் தடுத்துரும். இப்போது நீங்கள் போகிறீங்க, ஒருத்தர் பணம் உங்களுக்கு திடீர்னு அர்ஜென்ட்டாக கடன் தேவை, கடன் வாங்குறதுக்காக போகிறீங்க. பார்த்தீங்கன்னா அங்கே போனீங்கன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. போய் கேட்டு அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு வராமல் உங்களுடைய கிரக அமைப்பு இந்த மாதம் உங்களை போக விடாமே தடுத்துரும். நேற்று நினச்சிங்க போகலான்னு, போக முடியல. இன்றைக்கி நினச்சிங்க போகலான்னு, போக முடியல. நாளைக்கும் நினைப்பீங்க, ஆனால் போக முடியாது. இதுதான் நம்மளை வந்து தடுத்து ஆட்கொள்வது அப்படிங்கிறது. சிக்கனை பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே அப்படின்னு சிவனை போற்றி நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? அந்த பாடல் வரிகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பாதுகாப்பு இந்த கிரகங்கள் கொடுக்குது.
அதனால் நீங்கள் கடனில் விழமாட்டீங்க, கடன் வாங்க மாட்டீங்க, கடன் வாங்கக்கூடாது. இதை நான் வந்து நாற்பது வயசு வரைக்குமே சொல்லுவேன். இப்போ நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா வாழ்நாள் கடன்காரங்களாக மாறிடுவீங்க. தயவு செஞ்சு வேண்டாம். நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் தங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்ன திசா புத்தி என்ன நேரம் நடக்குதோ அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த மாதத்தில் பலன்கள் கிடைக்கும். வளர்ச்சிங்கிறது கரெக்டாக நான் சொல்கிறேன், நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே, இந்த நாற்பது டு ஐம்பதுன்னு சொன்னால் கூட நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே உங்களுக்கு சில ராஜ யோகங்கள் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃபே சேஞ்ச் ஆகும். நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு லைஃப்லேயே கொஞ்சம் சேஞ்ச் இருக்கும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக எல்லாத்துலேயும் மாற்றம் இருக்கும். அறுபது வயதுக்கு மே ஐம்பது டு அறுபது வயதுக்குள்ளே இருக்கிறவர்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எல்லாத்தையும் மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அதே போல் இந்த வயது உள்ளவர்கள் ரொம்ப நாளாக கட்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இடம் மாறுறது, வீடு மாறுறதும் நல்லது. சொந்த வீடாக இருந்தால் கூட நீங்கள் சொந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு வாடகை வீட்டுக்கு குடி போகிறது நல்லது. இதெல்லாம் பல பேர் செஞ்சுருப்பாங்க. சொந்த வீட்டுக்காரங்க சொந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க, வாடகை வீட்டு போயிடுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த கிரக பலன்தான். அதனால் அதில் நீங்களும் இப்போ அடங்குறீங்க. அதனால் குறிப்பாக சொல்லணுன்னா கரெக்டாக அந்த ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வீட்டில் சில சண்டை சச்சரவுகள்லாம் அதிகமாக இருக்குது, வீட்டில் வளர்ச்சி இல்லை, உங்கள் பேச்சை பையன் கேட்கல, பொண்ணு கேட்கல, சிக்கல் உண்டு பண்ணுது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் வீடு மாற்றிக்கிறது நல்லது. அதே போல் அறுபதுலேருந்து எழுபது வயது வரை இருக்கக்கூடியவர்கள் மகன் மகள் இவர்களை தவிர்த்து தனிப்பட்ட முறையில் உங்களுடைய சுய கௌரவத்துக்காக, சுய மரியாதைக்காக தனிப்பட்ட முறையில் ஒரு வாழ்க்கையை நடத்துறது நல்லது. பாசம், பண்பு, மரியாதை தேடி வரும். எழுபதுக்கு மையத்துக்கு மேலே இருக்கிறவங்க அது அப்படியே நேர் மாறா இந்த மாசத்துல ஏற்கனவே குடும்பத்தார்கிட்ட கணவன் மனைவி என்னடா அது எழுபது வயசுலேருந்து எண்பது வயசுக்கு இந்த பலன் சொல்கிறாங்களேன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக உண்டு. எழுபத்தஞ்சு வயசுக்கே வீட்டை விட்டு போனவங்களாம் பல பேர் இருக்காங்க, எனக்கு தெரியும். போயிட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக போகிறாங்க, அதை நம்ம விவரிக்க வேண்டாம். அப்படி போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அவரவர்கள் மகன் மகள் அவர்களுடைய விஷயம் பொறுத்து, அதே போல் பேரன் பேத்தி அவர்களுடைய விஷயம் பொறுத்து சண்டை சச்சரவு இல்லாமல் அனுசரித்து சமாதானமாக இருக்கிற இடத்துலையே இருக்கிறது நல்லது. அப்படி இல்லை நான் போயே தான் தீருவேன் அப்படின்னா மற்றவர்களுக்கு நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு இருப்பிடத்தை தெரிவித்து போகிறது நல்லது. நான் வரமாட்டேன், கொஞ்ச நாள் கழிச்சு தான் வருவேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு ஓப்பனாக தைரியமாக சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு நடந்த அவமானங்களையும் அடுத்தவர்கிட்ட சொல்லுவீங்க, உங்களுக்கு கிடைச்ச புகழ் பேரு புகழையும் அடுத்தவர்கிட்ட சொல்லக்கூடியவர்கள் நீங்கள். எதையும் மறைக்கக்கூடிய நபர் அல்ல நீங்கள் இந்த ராசிக்காரர்கள். அதனால் அந்த வகையில் இருக்கிறது நல்லது. எண்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அவரவர்கள் மகன் பெரிய பையனுடைய ஜாதகத்தை பொறுத்து மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கலாம். இந்த மாசத்துல கண்ட பலன் இருக்கு. மேஷராசிக்கு எழுபத்தி ஆறு வயசுக்கு மேலேயே கண்ட பலன் இருக்கு. ஜாக்கிரதை அனுசரித்து எல்லாராடையும் அனுசரிச்சிருக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.